மைக் இல்லாமல் எப்படி கேட்க முடியும்? பயமா இருக்குன்னா மற்றவங்களுக்கு என்ன கேள்வின்னு தெரியணும்லப்பா.
இல்ல வேண்டாம், நான் அப்படியே கேட்கிறேன்.
பயம் என்பது நம் பரம்பரைக்கே இருக்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பா பெண்களுக்கு அறவே இருக்கக்கூடாது. என்ன புலியை மர முரத்தால் அடித்து துரத்தினால் மரத்தினா அந்த மரத்தினி இல்லையா, வாரிசு இல்லையா? வேலு நாச்சியார் பேரனும் பேத்திகளுக்கும் பயம் என்பது எப்படி இருக்கலாம்? துணிஞ்சு பேசுப்பா. அப்படி கிட்ட வச்சுக்க, ரெண்டு கிட்ட வச்சுக்க, கிட்ட சொல்லு.
ரெண்டு கேள்வி. இப்போ கட்சியில இருந்து முக்கிய நிர்வாகிகள் அதுக்கப்புறம் பொறுப்பாளர்கள்லாம் விலகிட்டு இருக்காங்கல்ல, இதனால கட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் வரும்னு நினைக்கிறீங்களா?
ம்
செய்தியில எல்லாம் வந்துட்டு இருக்கு, அதனால வாக்கு சதவீதம் எதுவும் குறையுமா? குறையும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் அதான். இப்போ இப்போ வெளியில போய் இன்னொரு கேள்வி இருக்கா, இன்னொரு கேள்வி இருக்கா? இருங்க இருங்க. இப்போ கட்சியில இருந்து இவர்கள் வேண்டாம், இவர்களை எப்போது அனுப்புவது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் தான் அவர்களா போறார்கள். நாமளே பல பேரை நீக்கியிருக்கோம், அனுப்பியிருக்கோம். இப்ப வெளியில போய் என்ன நம்மை பற்றி பேசுகிறார்களோ இதே தான் கட்சிக்குள்ளே இருந்து கொண்டும் பேசிக்கொண்டிருந்தார்கள். உள்ளே இருந்து துரோகியா இருப்பதை விட வெளியே போய் எதிரி ஆய்வது மேல் என்று தான் அவங்கள அனுப்பிச்சிருக்கு. ரெண்டாவது, இப்ப வெளியில போயிருக்க யாரும் இருபத்தி நாலு தேர்தலில் வேலை செய்யல. அப்படி இருந்தும் நமக்கு வாக்கு விழுக்காடு குறையல, ஏறித்தான் இருக்கும், வளர்ந்துதான் இருக்கும். அதனால முக்கிய நிர்வாகிகள் என்பது தவறு, வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்த நிர்வாகிகள் என்றுதான் அதை சொல்லணும். நாம் வளர்ந்திருக்கமா வீழ்ந்திருக்கமா என்பதை சரியாக ஒன்றரை ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல் முடிஞ்சு வாக்கை எண்ணும்போது உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே இவர்கள் போனது எவ்வளவு நல்லது என்பதை நீங்கள் அப்போது அறிவீர்கள். நான் இதற்கெல்லாம் பயந்து இதனால வாக்கு விழுக்காடு குறைஞ்சிரும், ஐயோ எல்லாரும் போறாங்களேன்னு பயந்த ஆள் மாதிரி தெரியுதா? ஆயிரம் மடங்கு முன்பு இருந்ததை விட நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் களத்தில் வேலை செய்யறேன்னா காரணம் அப்பா ஒரு பெருமிச்சு இருக்கும்ல, அப்பாட அப்படின்னு. என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசுறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடையது. அது போயிருச்சு அப்படின்னா அந்த வேலையை அது திமுக பார்த்து எனக்கு கொடுத்துரும். ஏன்னால் என் மேல அது தனித்த பாசம் உண்டு. அது நான் வளர்வதிலையும் வெல்வதிலும் அவர்களுக்கு தனித்த பெரும் அக்கறை உண்டு. அதனால என்னை வெல்ல வைத்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்காமல் அவர்கள் ஓய மாட்டார்கள். அதற்காக தினந்தோறும் அவர்கள் தொலைக்காட்சியில் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஊடகங்களில் நம்மை பற்ற செய்தி வருதா இல்லையா? வருது. இப்போ நீங்க தலைவர் பிறந்த நாளில் ரெண்டாயிரம் மூவாயிரம் யூனிட் ரத்தம் கொடுத்துருப்பீங்க, ஏதாவது செய்தி வந்ததா? வரல. ஆனால் அன்னைக்கு எவனாவது இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் கவனம் வரணும்னு வச்சுக்கிறீங்களேன், சாதாரணமாக தெருவில் போகிற ஒருத்தர் கூட நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இருக்கேங்க அப்படின்னா வாங்க வாங்க பேசுங்க. இப்போ பாருங்க, நீங்கள்லாம் ஒன்று சொல்லணும், ஒரு முக்கியமான ஆள் கட்சியிலேருந்து விலகுறாரு, அவரை போய் பேட்டிடுங்க, சீமான் விலகி போறாராம் போங்கன்னு சொல்லி சொல்லுங்க, நேரம் என் வீட்டுக்கு வந்து நிற்பான். அதனால அது ஒரு வீழ்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்தும் போது அதை சுற்றி அந்த தடத்தில் பல ஆயிரக்கணக்கான கிளைகள் வெடித்து தலைப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதுபோல தான் இது. இதை பற்றி நீங்கள் என்னைக்கும் கவலைப்படாதீங்க. போறவர்கள் போகட்டும், கொள்கை உறுதி லட்சிய உறுதியற்றவர்கள் இருந்தும் ஒன்று தான் போயும் ஒன்று தான். அதனால் ஒன்றும் இல்லை, நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கும் கீழே பல ஆயிரக்கணக்கான தம்பிதங்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த கட்சியை அண்ணன் நடத்துறேங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதனால் அது அதை பற்றி கவலையே படாதீங்க. மாசேதுங் சொன்னதுதான், அவர்கள் கூட வந்த தோழர்கள் இறந்து போகிறார்கள். உயிரற்ற உடலை தூக்கி சுமப்பது தேவையற்ற சுமை. அதனால் இங்கேயே அடக்கம் செய்யுங்கள், நாம் செல்லலாம் என்று வணக்கம் செலுத்தும் போது அவர் சொன்னது, இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுக, அதேதான் சென்றவர் போக நின்றவர் போராடுக. அவ்வளவுதான், அதை விட்டுருங்க. வேற கேள்வி.
நானும் சிவகங்கை தான். வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் உங்க நம்ம சொந்த மண்ணான சிவகங்கையில் போட்டியிடுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா?
இந்த இது நல்ல கேள்வி. இதுக்கு சரியான இனிப்பான பதிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கும் போது சொல்லுகிறேன்.
திருச்சி மேற்கு தொகுதியிலிருந்து துரைமுருகன்.
ஆ
நீங்க ஆசை ஆசையா வளர்த்தவர்கள், உங்களோடு உடன் பயணித்த தம்பிகள், தளபதிகள் உங்களுடைய எதிர்துருவத்தில் நின்று கொண்டு உங்களை விமர்சிக்கும் போது நீங்க என்ன மனநிலையில் இருப்பீங்க?
என்னுடைய சின்ன மகன் மாவீரன் வந்து இப்படி கூப்பிடுவான், குனிய சொன்னான் குனிய சொன்னான் ஒரு தடவை. அவன் முத்தம் கொடுக்கத்தான் குனிய சொல்றான்னு நினச்சேன். ஒரே அறையா சப்புன்னு கணத்தில் வந்துட்டு ஓடிப்பிட்டான். அந்த மனநிலை தான் எனக்கு இருக்கும். ஓராயிரம் ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பன், ஒரு ஆடு, ஒரு குட்டி ஆடு, ஒரு சின்ன ஆடு, அந்த தாயின் க வயிற்றிலிருந்து வரும்போது நானே தான் பிரசவம் பார்த்தேன். என் கையில் தான் அது குட்டியை போட்டது. நான் தான் அதை பறிக்கி விட்டேன். அதற்கு எல்லாம் பார்த்தேன், இலை கொடுத்தேன், குறை எல்லாம் வச்சேன், அதற்கும் ஒரு செல்ல பேர் வைத்தேன், வளர்த்தேன். இந்த ஆயிரம் ஆடும் ஒரு இடத்தில் மேயும் போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆடு ஒரு இடத்தில் நிற்கும் போது இந்த ஒரு ஆட்டுக்குட்டி வெவ்வேறு இடங்களில் ஓடி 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 பேச்சு கேட்காமல் தனியாக திரிந்தால் இந்த ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை பற்றி இந்த மேய்ப்பன் கவலைப்பட்டால் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ஆடும் சிதைந்து களைந்து வீணாயிடும். தான் செல்லமாக வளர்த்த ஆட்டுக்குட்டி என்றாலும் அந்த குட்டியை பலியிட்டுத்தான் ஆக வேண்டும். அதுதான் நல்ல மேய்ப்பனுக்கு அழகு, வேற வழியே இல்லை. எனக்கு என் லட்சியத்தை தொட வேண்டும் என்றால் இந்த இந்த மாதிரியான இந்த சின்ன சின்ன இதுகளையெல்லாம் பொருள்படுத்தாமல் நாம் நடந்து போய்கொண்டுதான் ஆக வேண்டும், கடந்து போய்த்தான் தீர வேண்டும். இது எனக்கு மட்டுமில்ல, இதற்கு முன்பு இந்த களத்திலே நின்ற எண்ணற்ற தலைவர் பெருமக்களுக்கு இது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தலைவருக்கு இது நிறைய நடந்திருக்கு. நீங்க அதையெல்லாம் கவலையே படாதீர்கள், கவலையே படாதீர்கள். ஐயா கண்ணதாசன் அவர்கள் சொன்னதை என் அரும் தம்பி தங்கைகள் நினைவில் வைத்துக்கொள். நீ என்னடா கடைசி பெண்ணையாடா காதலித்து விட்டாய்? உலகத்தில் கடைசி பெண் இவள்தான், இவள் என்னை காதலிக்கவில்லை என்றால் வேற பெண்ணே கிடைக்க மாட்டாள் என்றா நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? இல்லை இல்ல, உலகத்தில் கடைசி தமிழன் இவன் தான், இவனை விட்டால் என் கட்சிக்கு ஆள் இல்லை என்ற நிலைமையா நமக்கு இருக்கிறது. நாம் குட்டையிலேயோ குளத்திலேயோ வலை வீசவில்லை, பெருங்கடலில், தமிழ் பேரின கடலில் வலை வீசி கொண்டிருக்கிறோம். அதனால இவர் இல்லைன்னா இன்னொருத்தர், அவர் இல்லைன்னா இன்னொருத்தர். அதனால அதை பற்றி கவலையே படாதீர்கள். இது இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒன்று சொல்றேன். ஒரு கைவினை கலைஞன், ஒரு குயவன் ஆயிரம் பானைகளை செய்துவிட முடியும். ஆயிரம் பானைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை, ஒரு குயவனை செய்துவிட முடியாது. ஐம்பதனாயிரம் வீர மறவர்களை, போராளிகளை ஒரு பிரபாகரன் என்ற பெருவீரன் உருவாக்க முடிந்தது. அதே ஐம்பதனாயிரம் போராளிகளும் சேர்ந்து ஒரு பிரபாகரன் என்ற மகத்தான தலைவனை உருவாக்க முடியாது. அதனால இதையெல்லாம் போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, இதை பற்றி கவலைப்படாதீங்க. அது என்னுடைய வேலை, உங்களுடைய வேலையும் இல்லை, உங்க கவலையும் இல்லை. உங்களுக்கு நான் இடு கொடுக்கிற இந்த சின்ன வேலையை நிறைவாக செய்வதுதான் உங்களுடைய வேலை. அதனால் தம்பிக்கு நான் சொல்லுவேன், ஒரு துளியும் நான் கவலைப்பட்டதோ கலங்கியதோ இல்லை. நீங்கள் நிறைய நாட்கள் என்னோட பயணிக்கிறவர்கள். இது குறித்து நான் ஏதாவது ஒரு வார்த்தை உங்களோடு பேசியிருப்பேன், பகிர்ந்திருப்பேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
அதனால தான் நான் இங்க கேட்டேன்.
பாருங்க, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, நம்ம பாட்டு போயிட்டு இருக்கணும். இங்கே அமர்ந்திருக்கிற என் உடன் பிறந்தார்களுக்கு, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒருவனுக்கு, தன்னை இணைத்து கொண்ட ஒருவனுக்கு இரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது என்ற எண்ணம் இருக்கணும். தன் குடும்ப உறவை விட தன் கொள்கை உறவுகள் தான் முதன்மையானது என்ற எண்ணம் இருக்கணும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு தம்பியோ தங்கையோ இதய துடிப்பில் வாழக்கூடாது, தான் கொண்டிருக்கிற லட்சிய துடிப்பில் தான் வாழ வேண்டும்.
யார் இருக்கிறா போறா அது கிடையாது. இந்த வேலையை செய்வது என் பிறவி கடமை, நான் செய்வேன் என்ற உறுதிதான் உங்களுக்கு தேவை. மற்றதெல்லாம் விடுங்க, அதை பத்தி கவலையே படாது. யார் சரி சரியில்லை என்பதல்ல, நான் சரியா இருப்பேன், இந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கு வந்துடும். அப்படி எல்லாரும் சரியாக, நான் யார் சரியா இருந்தாலும் இல்லைனாலும் நான் சரியா இருப்பேன், யார் சரியா இருந்தாலும் இல்லைனாலும் நான் சரியா இருப்பேன், யார் சரியா இல்லைனாலும் நான் சரியா இருப்பேன். எல்லாரும் சரியா இருந்துட்டா எல்லாம் சரியாயிரும். That's all your honour. அவ்வளோதான்.
அண்ணே, நீங்கள் வந்து தலைவரை சந்திக்கலை அப்படின்னா இப்போ என்னவா இருந்திருப்பீங்கண்ணே?
திமுகல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அல்ல அதிகபட்சம் ஒரு அமைச்சர், அந்த மாதிரி இருந்திருப்பேன். புகழ்பெற்ற இயக்குனராக இருந்திருப்பேன். அது ஆனால் தலைவரை அதை விட சொல்லலை. என்னை ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ விட்டுறாதீங்கன்னு தான் எனக்கு சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு திரைப்படமும் பேச்சும் திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமைமிக்க இரண்டு படைப்பிரிவுகள், இது ரெண்டு ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கு, ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ விட்டுறாதீங்கன்னு சொன்னார். அது சரிதான். ஆனால் இந்த வேலையை செய்யும்போது அந்த வேலையை செய்ய முடியல. ஏன்னா தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்ட உடனே என்னோட சேர்வதற்கு, பழகுவதற்கு, நடிப்பதற்கு, படம் எடுப்பதற்கு எல்லாரும் பயந்துட்டாங்க. இப்போ வரைக்குமே உங்களுக்கு தெரியும், பயப்படுவாங்க. கொஞ்ச நாள் உங்களுக்கு தெரியாது, நான் அந்த கட்சியை ஆரம்பித்த காலகட்டங்களில் எனக்கு தங்குவதற்கு கூட விடுதிகள் கொடுக்க மாட்டாங்க. பல நாட்கள் என்னுடைய மகிழுந்து ஒன்று இருக்கும், அதை ஒரு ஓரமாக காட்டு வெளி சாலைகளை நிறுத்திட்டு அதிலே தான் தூங்குவோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய் வயக்காட்டுகள் இருக்கிற பம்ப் நில அந்த நீர் இறைப்பான அந்த பம்ப் செட்டுகளை போய் குளிச்சுட்டு அப்படி தான் வாழ்ந்தோம். அதெல்லாம் என்ன ஆயிருதுன்னா ஒரு அடக்க முடியாத வெறியை எனக்குள்ளே ஏற்படுத்திடுச்சே ஒழிய, அதனால் நான் அஞ்சலை. அப்படியெல்லாம் நெருக்கடி இருந்தது. அந்த சூழலில் யார் வந்து திரைப்படத்தில் நடிப்பா? நடிக்க பயந்து கொண்டார்கள். அது இப்போ படம் எடுக்கிறதா படை எடுக்கிறதான்னு பார்த்தா பாம்பு கூட படம் எடுக்குது, செம்மி நம்ம படையை எடுப்போம்னு இதை எடுக்க வேண்டியது இருக்குது. எனக்கும் சேர்த்து தான் என் தம்பி வெற்றிமாறன் எல்லா படத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால்.